Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவு எல்லோருக்கும் மிக முக்கியமான ஒரு தேவையான ஒரு பதிவு தான் இன்றைக்கு நம்ம Aishutte சேனல்ல பார்க்க போறோம். பணத்தட்டுப்பாடு, பணமே எனக்கு வரல அப்படின்றவங்க வீட்டில் ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக பணத்தட்டுப்பாடு நீங்கி பணத்தடையானது நீங்கி பணமானது பெருக தொடங்கும். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில பணத்தட்டுப்பாடு அப்படின்றது எப்போதும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இருக்காது. இதனால தங்க நகைகளை கொண்டு போய் அடகு வைப்போம். அதை திருப்ப முடியாம கஷ்டப்படுவோம். பணம் எந்த வழியில இருந்து வராம இருக்கும். யாருக்காவது பணம் கொடுத்திருந்தீங்கன்னா கூட அவங்க கூட உங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வட்டி தொழில் பண்ணுவாங்க. அந்த கொடுத்த பணம் திரும்ப அவங்களுக்கு வராமலே இருக்கும். அசல் தொகையும் வராது, வட்டியும் வராது. இப்படிப்பட்ட சூழல்ல இருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சமையலறையில இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து இந்த பரிகாரத்தை மிக எளிமையாக செஞ்சிடலாம். முதல்ல நம்ம எடுத்திருக்கிறது வெந்தயம், அடுத்து இரண்டு கிராம்புகள். இந்த இரண்டு கிராம்புமே பாத்தீங்கன்னா உடையாமல் இருக்கணும். அது ரொம்பவே முக்கியமானது. ஒரு சில பேர் வந்து இந்த நுனி உடைஞ்சிருக்கும், அதை எடுத்து பயன்படுத்துவீங்க. அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. முழுமையான கிராம்பா இருக்கணும். அடுத்தபடியாக பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஏலக்காய், இதுவும் நல்லா முழுசாதான் இருக்கணுமே தவிர இதுவும் வந்து உடைஞ்சிருக்க கூடாது. இதையெல்லாம் எரிக்க பயன்படுத்துவதற்கு ஒரு கற்பூரம். மிக முக்கியமாக இதெல்லாம் எதில் வச்சு எரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது போன்ற சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது புதுசாக தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏற்கனவே நம்ம வந்து கார்த்திகை தீபம்லாம் ஏற்றி வச்சிருப்போம் இல்லையா, போன வருடம் பழைய விளக்காக இருந்தாலும் சரி, அதை கூட நம்ம பயன்படுத்தலாம். முதல்ல இந்த விளக்கை நம்ம என்ன பண்ணணும், பூஜை அறையில வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சுத்தமான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. அங்க உட்கார்ந்து எனக்கு பண தடையானது நீங்க வேண்டும், இந்த பரிகாரத்தை செய்த பிறகு எனக்கு பணமானது வந்துகிட்டே இருக்கணும், பணம் சேர வேண்டும், கொடுத்த பணமானது திரும்பி வர வேண்டும், இப்படி உங்களுடைய வேண்டுதல் பணம் சம்பந்தப்பட்ட எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அதை மனதில் நினைச்சுக்கோங்க. குல தெய்வத்தை வழிபடுங்கள், இஷ்ட தெய்வங்களை வழிபடுங்கள், இறந்த உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த அகல் விளக்க வச்சுட்டு அதுல ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயத்தை போட்டுக்கலாம். இந்த அகல் விளக்குல முதல்ல நம்ம போடக்கூடியது வெந்தயம். அடுத்தபடியாக உடையாமல் இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு கிராம்பு போடுறோம்.
அதுவும் இந்த வெந்தயத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதற்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயையும் வச்சுக்கோங்க. பிறகு இதற்கு மேலே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கக்கூடிய கற்பூர துண்டு இதையும் வச்சுக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாம் வைக்கும் பொழுது உங்களுடைய மனதுல என் பணத்தடை நீங்க வேண்டும், பண கஷ்டம் தீர வேண்டும், எதற்குமே இனி நான் வந்து பணத்தால கஷ்டப்படவே கூடாது அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு பொருட்களையும் ஒன்றன் மேல் ஒன்றாக வைக்க வேண்டும். இப்படி வைத்த பிறகு நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து இந்த கற்பூரத்தை ஏற்ற வேண்டும். இப்படி செய்யும் பொழுது எந்தெந்த வழிகளெல்லாம் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்குதோ, பணமுடை இருக்கோ, தங்கு தடை இல்லாமல் அந்த பணமெல்லாம் உங்கள்கிட்ட வந்து சேரும். இது ரொம்பவே கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இதை செய்து முடித்த பிறகு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உணர முடியும். இந்த கற்பூரமானது நல்லா எரியட்டும். எரியிற வரைக்கும் கண்களை மூடி உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரார்த்தனைகளையுமே நீங்க செய்யுங்க. இந்த கற்பூரமானது எரிந்து முடித்த பிறகு இந்த விளக்கை எடுத்துக்கொண்டு போய் அப்படியே இதுல இருக்கிற பொருட்கள் இருந்துச்சுன்னா அது அப்படியே கால்படாத இடத்துல போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற தண்ணீர்ல போடலாம். இது இரண்டுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க சுத்தமான சிங்க், அதாவது சமையலறையில இருக்கக்கூடிய சுத்தமான சிங்க், பாத்திரங்கள் கழுவப்படாத பாத்திரங்கள் இல்லாத சுத்தமான சிங்க்ல இதை கொண்டு போய் கொட்டிட்டு தண்ணியை நல்லா ஃபோர்ஸா திறந்து விட்டுருங்க. பிறகு உங்களுடைய கை கால்களை கழுவி விட்டு பூஜை அறையில விளக்கேற்றி எப்பொழுதும் போல நீங்க உங்களுடைய பிரார்த்தனைகளை அன்றாடம் செய்யலாம். இனி வரக்கூடிய காலங்கள்ல பண தட்டுப்பாடு இருக்காது, பண கஷ்டம் இருக்காது, தங்கு தடை இல்லாமல் பணமானது உங்களிடம் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை ஒரு முறை செய்தால் போதும். எந்த நாள்ல வேணாலும் செய்யலாம், எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். தொழில் செய்யக்கூடியவர்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. அதனால யார் யாருக்கெல்லாம் பண கஷ்டம் இருக்கின்றதோ அவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை கிடைக்கும். பண தட்டுப்பாடு இல்லாத பண பெருக்கத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு பரிகாரமாகவே இந்த பரிகாரமானது அமையும். அதனால இதை ஒரு முறை செய்து உங்களுடைய பண தட்டுப்பாடை போக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.